அன்னைக்கு எந்த வசதியும் இல்லாமல், சிஜியோ இல்லை ட்ரோன் கேமராவோ இல்லை டிஜிட்டலோ இல்லாத எந்த வசதியும் இல்லாமல் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து 2000 பேர் வந்து ஷோ வேணும்னா 2000 பேர் அந்த இதில் நடிச்சாகணும். அந்த மலையில் வந்து 2000 பேர் வந்து தலையில் வந்து கட்டைகளோடு நடந்து போகிறாங்கன்னா அது உண்மையாகவே 2000 பேர் வேணும். 2000 பேர் தலையில் கட்டை வச்சு சுமந்து வந்து எடுத்துகிட்டு போகணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல சாதாரண இப்போ இன்றைக்கி இருக்கிற ஆதிரப்பள்ளி கிடையாது. அன்றைக்கி போகும்போது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் நடந்து போகிறதே கஷ்டம். அதுக்குள்ளே வந்து நாங்கள் கிரேன்லேருந்து லைட்லேருந்து அந்த ஒயரை கொண்டு போகிறதுக்குள்ளே எங்களுக்கு அவ்வளோ சிரமமாச்சு. பல இடங்களில் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் வந்து பரவாயில்ல நம்ம வந்து ரோடு போடலாம்னு நினச்சி ஏறக்குறைய 30 கிலோமீட்டருக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தாரு. நாங்கள் வந்து அந்த ஜென்ரேட்டர் வண்டிலாம் உள்ளே வரத்துக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தாரு. அது மாதிரி வந்து இது வந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் நாங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு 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 சாதனை அதுக்குள்ளே இருக்குது. ஒரு ஒரு அவ்வளோ சிரமம் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அன்னைக்கு நாங்கள் ஒர்க் பண்ணும்போது விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், இல்லை ரம்யா கிருஷ்ணனாக இருக்கட்டும், இல்லை வந்து எங்களோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் லைட் மேலேருந்து கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து ஆர்ட் டைரக்டர்லேருந்து செட்டஸ்லேருந்து ஐயோ அவங்க இதில் வந்து உண்மையாகவே வந்து உயிரை கொடுத்து படம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த படம் எடுக்கும்போது 2-3 பேர் மரணம் கூட அடைஞ்சிருக்காங்க. அந்த இதில் வந்து விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. விஜயகாந்த் சாரே வந்து 2-3 தடவை வந்து மரணத்துக்கு பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காரு.